ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மூவி வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேங்கோட சேர்ந்து ஒரு தேட்டருக்குள்ள போறாங்க. அந்த தேட்டருக்குள்ள பேய் இருக்கா இல்ல ஒரு சைக்கோ த்ரில்லர் கொலைகாரன் இருக்கானா அப்படிங்கறத மூவி. அந்த ராபர்ட் மாஸ்டர் வந்து ரொம்பவே அழகா பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து அந்த வில்லன். ஸோ அது அவங்க கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறாங்க அப்படிங்கறத இந்த படம். ஃபேமிலியோட நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு சீன்ஸுமே ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காங்க. த்ரில்லிங்கான ஒரு படம். அதனால கண்டிப்பா எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Hi, never escape படம் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு. சுத்தமா எங்கேயும் போர் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை. மேபி ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு கனெக்ட் ஆக கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் ஸ்டோரி புரியறதுக்கு. அண்ட் செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, டக்கு டக்குன்னு போயிடுச்சு. ஸோ ஸ்பெஷலி சொல்லணும்னா ராபர்ட் மாஸ்டரோட நடிப்பு இதுல ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இந்த கேரக்டர் வந்து அவருக்கு ரொம்ப ஆப்டா சூட் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி இந்த கேரக்டர் அவர் கேரி த்ரூ பண்ணாருன்னா இன்னும் பெரிய ஸ்கிரீன் ஸ்பேஸ் அவருக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மத்தவங்க எல்லாருமே புது முகம் தான், பட் எல்லாரும் அவங்கவுங்க பார்ட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி ஓவரால் மூவி வந்து எல்லாருமே சேர்ந்து பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸே பார்க்கலாம், நல்லாவே இருக்கு. Thank you.
படம் எப்படிங்க இருக்கு?
படம் சூப்பரா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
பிடிச்ச விஷயங்கள் எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருந்தது. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நியூ ஃபேஸ்ல ஸோ கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
பயம் வந்ததா படம் பார்க்கும்போது?
கண்டிப்பா இருந்தது. நான் உள்ள வரும்போது ஸ்டார்டிங்ல அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது, அந்த போர் அடிச்சது அந்த மாதிரி தான் இருந்தது. பட் போக போக த்ரில்லிங்கா போயிட்டு இருந்தது. அடுத்து என்ன ஆக போகுதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. நல்லா இருந்துச்சு. நான் பயந்து கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் இல்ல பயப்பட மாட்டாங்க அந்த அளவுக்கு இல்ல bro. நம்ம பயப்படுற அளவுக்கு இருக்கு. ஃபேமிலியோட கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
வேற உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
பிடிச்ச விஷயங்கள் எல்லாரோட ஆக்டிங் சூப்பரா இருந்தது. எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா ராபர்ட் மாஸ்டரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. அவர் நல்லா பண்ணியிருந்தாரு. உண்மையாவே சைக்கோ எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு.
ஆக்சுவலி மூவிக்கு வந்தப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்தேன். ஏதோ நார்மலாக ஒரு மூவி கூப்பிடுறாங்க, ஓகே மூவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்த வேற லெவல், அப்படியே திக்கு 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 அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மாதிரி இருந்தது. இதோட ஃப்ரெண்டுங்களோட பாண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது, லவ் பாண்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து அடுத்து யார் சாக போறாங்க, யாரு அவங்கள்ட்ட இருந்து காப்பாத்த போறாங்க, இந்த ஆள் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப திக்கு திக்கு திக்குன்னு இருந்தது. ஆக்சுவலி ரொம்ப நைஸ் மூவி. மியூசிக் வேற லெவல், சொல்லவே முடியாத அளவுக்கு நல்லா மியூசிக் செம்மையா பண்ணியிருந்தாங்க. கடைசி வரைக்குமே யாராவது ஒருத்தர் தப்பிக்க மாட்டாங்களான்னு நினைச்சோம். ஆனா அவங்க மட்டும் தான் தப்பிச்சாங்க. அந்த ஒரே ஒரு லேடி. செம்ம வேற லெவல் மூவிங்க, நல்லா எக்ஸைட் பண்ணலாம்.
வணக்கம். படம் எப்படி இருந்தது?
படம் ரொம்ப அருமையா இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஒரு ஹாரர் மூவிக்கு ஈக்குவலா நல்லா த்ரில்லிங்காகவே இருந்துச்சு. எங்களால் வந்து சீட்டோட எண்டில் தான் உட்காந்து பார்க்க முடிஞ்சது. அப்புறம் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தோம், அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அவங்க அந்த கனெக்டிங் வேர்ல்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப கொஞ்சம் பயத்தோட த்ரில்லிங்காகவே பார்த்துட்டே இருந்தோம் சார்.
வணக்கங்கம்மா.
படம் எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பரா இருந்தது. நாங்க ஏதோ தான் நினைச்சு வந்தோம், போர் அடிக்கும் அப்படின்னு பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, வித்தியாசமா இருந்தது, த்ரில்லிங்கா இருந்தது. அடுத்தது யார் சாக போறா, அடுத்தது யார் சாக போறா. இது ரொம்ப நாளைக்கு அடுத்து இந்த படம் ரொம்ப இப்ப வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனை
எந்த மாதிரி
இது வரைக்கும் அவர் வந்து டான்ஸ் ஆடி பார்த்துருக்கோம், மாஸ்டரை நாங்கள் டான்ஸ் ஆடி பார்த்துருக்கோம்.
அதுதான் டான்ஸ் ஆடி பார்த்திருக்கோம். இவ்வளவு த்ரில்லிங்கா ஒரு ஃபைட் மாஸ்டரா பார்த்தது இல்ல.
அவர் இப்படி
அவ்வளவு அழகா ஒரு கமல நடிப்பு
அவருடைய நடிப்பு பிடிச்சிருக்கு.
அவர்.
செம்மையா இருக்கு. அது கமலஹாசன் மாதிரி பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. ரொம்ப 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 நிறைய இல்ல, சிம்பிளா இருந்தாலும் நல்லா இருக்கு.
வணக்கம் தம்பி, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க. ஓகேவா இருக்கு, நல்ல த்ரில்லரா இருக்குது. இந்த ஆமா, சில இடத்துல நமக்கு ஜம்ப் ஸ்கேர் ஆகுதுங்க, ஒர்க் ஆகிருக்குது கொஞ்சம் இடத்துல.
பயமா இருக்கா? வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
முக்கியமா ராபர்ட் மாஸ்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து டான்ஸ் மாஸ்டரா பார்த்துருக்கோம். ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்துல பண்ணியிருக்காரு அவரு.
நல்லா இருக்கா?
ஆமா, அப்புறம் சினிமாகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது.
வேற என்ன பிடிச்ச விஷயங்கள்?
வேற என்ன, மியூசிக் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாம் நியூ ஃபேஸா இருந்தாலும் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
வேற
வேற என்னங்க இந்த என்னங்க,
ஃபேமிலியோட பார்க்கலாமா படத்தை? குழந்தைங்க எல்லாம் பார்த்தா பயப்பட மாட்டாங்களா?
குழந்தைங்க ஆமா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு ஒரு படம் பார்த்தா புரியுற அளவுக்கு ஏஜான குழந்தைங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு பயப்படுற குழந்தைங்களும் என்ஜாய் பண்ற மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
நன்றி அண்ணே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப சோகமா சொல்றீங்க? படம் எப்படி இருந்தது?
ஒர்க்கு சூப்பராக இருந்ததுங்க.
அப்புறம் ரொம்ப சோகமா இருக்கீங்க.
இல்லை, ஹலோ,
தலைவலியா?
முதல்ல என்ன?
இல்லைன்னா புரியல.